என் அன்னை varahi காட்டுப்பன்றியின் உருவமும் கோரப் பற்களும் ஆஜானுபாகுவான உடல்கட்டும் 8 கரங்களும் அதில் பயங்கரமான ஆயுதங்களும் கொண்டு மிரட்டக்கூடிய ரூபத்தில் காட்சியளிக்கிறாள். இந்த அம்மாவை பார்க்கும்போது நம்மள அறியாம நம்ம உடம்புல ஒரு பயம் ஏற்படுறது. உக்ர தெய்வங்களை வழிபடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி மனசுல வருது. அதே சமயம் இவள் செய்யக்கூடிய எத்தனையோ அதிசயங்கள், அவளது காருண்யத்தின் கதைகள், அவள் வீர தீர பராக்கிரமம் எல்லாத்தையும் கேட்கும் பொழுது இந்த அம்பாளை நம்மளும் வழிபட்டா நல்லா இருக்குமேன்னு மனசு சொல்றது. யசோதை கண்ணனை பரமாத்மாவாக என்றுமே பார்க்கல. அவனை தன் குழந்தையாக ஒவ்வொரு நாளும் அவனுக்கு தேவையான அனைத்தையும் செய்யக்கூடிய ஒரு சாதாரணமான தாயாக அவள் தன் வாழ்க்கையை நடத்தி சென்றாள். யசோதை கண்ணன் மேல் கொண்ட பாவத்திற்கு பெயர் வாத்சல்ய பாவம். பக்தியின் உச்சமே வாத்சல்ய பாவம். அந்த வாத்சல்ய பாவத்துக்கு அடிபணியாத கடவுளே கிடையாது. அதே போல நம்ம varahi அம்மாவும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அவளை குழந்தை ரூபமாக பார்க்க நாம் கற்றுக்கொண்டு விட்டால் அவளை அலங்காரம் பண்றது, அவளை குளிப்பாட்டுறது, அவளுக்கு தேவையான ஆடை ஆபரணங்களை போடுறது, அதே போல நல்ல அழகான பூவெல்லாம் அவளுக்கு பார்த்து பார்த்து வைக்கிறது, அவளுக்கு பிடிச்ச சாப்பாடை பண்ணி அவளுக்கு கொடுக்கறது, அவளோட பேசுறது, அவளை கொஞ்சுறது, இதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது பயம் அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போய் பாசம் நமக்குள்ள ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். அந்த பாசம் ஒரு இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள இடைவெளியை உடைத்து நம் ஆன்மா அந்த கடவுளோடு கலப்பதற்கான அந்த பாதையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால நம்ம வராகிய சின்ன குழந்தையா பாருங்க, அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யுங்க, அவளை கொஞ்சுங்க. இது எல்லாமே பக்தியோட வெளிப்பாடுதான். நீங்க தனியா பூஜை பண்ணணும், ஸ்லோகம் சொல்லணும், மந்திரங்கள் சொல்லணும், விதிமுறைகளை ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. வாத்சல்ய பாவத்தை நீங்கள் கடைபிடித்தால், அவள் மேல் பாசத்தை பொழிந்தால் நிச்சயமாக varahi உங்களுக்கு வசப்படுவாள். அவளது உக்ரம் உங்களை காக்கும் காப்பாக மாறிவிடும். அவளது காருண்யம் உங்களை வழிநடத்தி செல்லும். இந்த மாதிரி காணொளிகள் உங்களுக்கு உபயோகமாக இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நமக்கு ஒரு தம்ஸ் அப்பும் கொடுத்துருங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.